இப்போ நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். கேரட் ஒரு கேரட்டு, ஒரு பெரிய வெங்காயம், 2-3 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். கேரட் துருவி வச்சுக்கலாம். சீரகம், கடுகு, கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ பணியார மாவு எடுத்து வச்சுருக்குது. இப்போ நம்ம தோசை மாவு, இட்லி மாவு எது மிச்சமானாலும் நம்ம இந்த மாதிரி மீதி இருக்கிற கொஞ்சம் மாவு புளிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி பணியாரம் செய்யலாம். புளிக்காமையும் செய்யலாம். ஆனால் புளிச்சிச்சுனாலும் இந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம்லாம் போட்டு செய்கிறப்ப நம்ம அந்த புளிப்பு டேஸ்ட் தெரியாது, நல்லாவும் இருக்கும். இப்போ கடுகு, கருவேப்பிலை, ஜீரகத்தை போட்டு நல்லா தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் ஜீரகம் கண்டிப்பாக போடணும். ஜீரகம் கடலப்பருப்புலாம் போடுறப்ப நம்ம அந்த பணியாரம் சாப்பிட்றப்ப அந்த எண்ணெயில் வறுத்து அந்த வர டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையை இதில் போட்டு வதக்கிக்கலாம். கேரட் வந்து திருவி போட்டுக்கலாம். அது வதக்கணுங்கிறது தேவையில்லை, நம்ம அதை நேரடியாக பச்சையாகவே போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து இதுக்கு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போடலாம். இப்போ நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். காரம் கொஞ்சம் அதிகமாக தேவைன்னா கொஞ்சம் பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். நம்ம இது கூட தொட்டுக்கிறது கொஞ்சம் சட்னி அரைக்கிறதுனால நம்ம காரம் அளவாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது வெறுமனையாக கூட இந்த பணியாரத்தை நம்ம சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். சுட சுட சாப்பிட்றப்ப அதுக்கு எதுவும் தொட்டுக்க கூட தேவையில்லை. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம மாவில் கலந்துக்கலாம். கேரட் வந்து வதக்கணுங்கிறது இல்லை, அப்படியே பச்சையாக போட்டுக்கலாம். ஏன்னா மறுபடியும் பணியாரத்தோடு நம்ம வேக போகுது. கேரட் இந்த மாதிரி துருவி போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மாவில் உப்பு இருக்கும், கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தாளிச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய் இதையுமே எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் சுடுற மாவு ரெடி. இப்போ நம்ம இதெல்லாம் எதுவும் சேர்க்காம வெறுமனையாகவும் வெறும் மாவில் பணியாரம் சுடலாம். அதுக்கு கூட ஏதோ சட்னி, சாம்பார் ஏதோ ஒன்று வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி தாளித்து போடுறப்ப நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பணியாரம்னா இந்த மாதிரி சாப்பிட்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் மாவு பழைய மாவாக இருந்துச்சுன்னா அந்த மாவு நம்மளுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு, அந்த பழைய மாவு இது தெரியாமல் இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றப்ப.
இப்போ நம்ம அதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு தேங்காய் சட்னி தான் நம்ம அரைக்க போகிறோம். ஒரு மிளகாய் ஒரு 4-5, பூண்டு ஒரு 2-3 பல் தேங்காயோடு சேர்த்து அரைச்சிக்கிட்டு கூட கொஞ்சம் பொட்டுக்கடலை, உப்பு தேவையான அளவு போட்டு நம்ம அரைச்சோம்னா தேங்காய் சட்னி ரெடி. இந்த தேங்காய் சட்னி ரொம்ப ஈஸியானது. நம்ம இதை தாளிக்கிறனாலும் தாளிச்சிக்கலாம், இல்லை தாளிக்காமல் அப்படியே தொட்டுக்கிறனாலும் தொட்டுக்கலாம். இப்போ நம்ம பணியாரம் ஊற்றுறதுக்கு ரெடி பண்ணலாம். பணியார கல்லை வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடேறினதுக்கப்புறம் தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் எல்லா குழிகளுக்கும் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் மாவு எல்லா குழிகளிலும் ஊற்றி நம்ம இதை வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு வேக வச்சோம்னா கொஞ்சம் பணியாரம் சீக்கிரமாக வேகும், ஒட்டாமையும் வரும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பணியாரம் கொஞ்சம் சீக்கிரமாகவும் வெந்துடும். மூடி போட்டு வேக வைக்கிறப்ப ஒட்டாமையும் வரும் நல்லா. இந்த மாதிரி மாவு எல்லா குழிகள்லையும் ஊற்றிட்டு நம்ம அந்த ஒரு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். மறுபடியும் இதை திறந்து திருப்பி விட்டு மறுபடியும் வேக வச்சு எடுத்தோம்னா பணியாரம் நம்மளுக்கு ரெடி. இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
எங்க அம்மாவுக்கு ரெண்டு பசங்க. அவங்க ரோட்ல போனா கூட உங்களுக்கு ஒரே பையன். பேரு ஒரே பையன்.